உங்களுக்கான பேரிங் எனக்கு எப்படி அமைப்போகுது அப்படின்னு சொல்றேன். நம்ம ஜல்சானந்தா அவர் ஒரு ராசி பலன் சொல்லுவாரு.
ஆசை, தோசை, அப்பளம், வடை.
இந்த கோமாளியின் வாழ்க்கை இப்படி எல்லாம் இருக்கு, அவர் இந்த மாதிரி விஷயம் எல்லாம் பண்ணுவாரு, பேசுவாருன்னு சொல்லுவாரு. அதை வச்சு அந்த கோமாளி யாருன்னு நீங்க யூகிச்சு அவங்க உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த காங்க எடுத்துட்டு போய் அதுல அடிக்கணும்.
ஆஹா
சரி பிரிச்சுக்குங்க. ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு.
One of the lucky charm.
So sweet, so nice, so cute.
உங்களுக்கான கோமாளி இதோ.
ராஜமாதா சிவகாமி தேவியின் சாட்சியாக இன்று பிரமாணம் செய்கிறேன்.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
மேடம் அவனுக்கு கட்ட தெரியாது, நான் வேணா அந்த ஃபிளீட் எடுத்து கட்டி விட்டுங்களா?
மூஞ்சி பாரு.
பேர்ல கடாய கலருவான், அடிக்கடி இறைச்சி பொரிச்சின்னு உளருவான்.
ரோலிங் அப்போ
உமேரோட பேரா இருக்கிறது மணாலி ராமன்.
டேய் டேய் அவனா இவன்? ஏய் பல கட்டத்துல வரான்.
அவன் பேசுறது உனக்கு புரியுதா? கொஞ்சம் இவன் பேசுறது உனக்கு புரியுதா?
அவனை பத்தி பேசுறதே புரியாம பேரா இருக்கேன்.
தெய்வமே, எல்லாம் நல்லபடியா நடக்கணும்.
He is the original original O G.
என் மூஞ்சிக்கு முன்னால புகழாத, அது எனக்கு பிடிக்காது.
Hi friends, welcome to Samriya channel. Cook with comali season six June fourteenth and fifteenth episodeல என்னென்ன நடக்க போகுது, என்னென்ன மாதிரியான சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுற வீடியோ தான் இது. இந்த வாரம் ஒரு எலிமினேஷன் கண்டிப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த எலிமினேஷன்லேருந்து தப்பிக்கணும்னா ஜட்ஜஸ் மூணு பேரும் சமையல் செய்கிறாங்க. இந்த வாரம் அவங்க சமைக்கிற சாப்பாடை அப்படியே அவங்க சமைச்ச மாதிரியே யார் ரீக்ரியேட் பண்ணுறாங்களோ அவங்க இந்த வாரம் எலிமினேஷன்லேருந்து தப்பிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் கொடுக்குறாங்க. ஸோ கண்டஸ்டன்ஸ்க்கெலாம் இந்த மாதிரியான ஒரு அட்வான்டேஜ் இருக்குது. அதாவது ஷெஃப் குக் பண்ணதை அப்படியே ரீக்ரியேட் பண்ணணும். இது மட்டும் இல்லாமல் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் நடந்திருக்கு. இந்த வாரம் கோமாளி லிஸ்ட்ல பார்த்தீங்கன்னா பூவையார் இல்லை, மற்றபடி தங்கதுரை அண்ணா, சௌந்தர்யா, ராமர், புகழ், குரேஷி, டாலி, ஷர்ஜன் மற்றும் விக்கி இவங்கெல்லாம் தான் வந்து இந்த வாரம் கோமாளியா இருக்காங்க. பேரிங் பற்றி சொல்லியே ஆகணும். இந்த தடவை மதுமிதாவோட சுனிதா பேர் பண்ணியிருக்காங்க. முக்கியமான ஒரு பேரிங் இருக்குங்க. அந்த பேரிங் யாருன்னு பார்த்தீங்கன்னா உமேர் லத்திஃப் அண்ட் ஷர்ஜின். ஷர்ஜினை பற்றி ஒரு சின்ன ஹிண்ட் கொடுத்த உடனே உமேர் ஓடி போய் பெல் அடிச்சிட்டாரு. ஷர்ஜின் உமேருக்கு பேர் ஆயிட்டாரு. இப்போ உண்மையான ஃபன்னே இவங்க ரெண்டு பேர் சேர்ந்து சமைக்கும் போது தாங்க இருக்கு. ஏன்னா ஷர்ஜனுக்கு உமேர் பேசுறது புரியாது, ஷர்ஜின் பேசுறது நம்மள நிறைய பேருக்கு சுத்தமா புரியாது. இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து பேர் பண்ண போறாங்க. ஸோ இந்த பேரிங் நிஜமாவே செம்ம ஃபன்னா இருக்க போகுது. ஏன்னா இதுக்கு முன்னாடியே நடந்த சம்பவம் அந்த மாதிரி.
நீ என்ன பனி பிரதேசத்துக்கு கூட்டிட்டு போயா?
பனி பிரதேசம் பனி இல்ல மட்டன் கோழி.
இது காஷ்மீர் தானே?
காஷ்மீர்.
ஆமா. அங்க பனி பிரதேசத்துல என்ன கூட்டிட்டு போயான்னு.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
பனி பிரதேசம் தெரியாதா? அந்த வெள்ளை வெள்ளை வெள்ளையா இருக்கு மேல, அதான் பனி.
பனி.
ஆர்ச்சர் பண்ற ராஸ்கல்.
அதுதான் பண்ணி.
இப்படி இருக்கு இவங்க ரெண்டு பேரோட கான்வர்சேஷனும். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சமைச்சா எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. வேற லெவல் ஃபன்னா இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன். இது இல்லாம லக்ஷ்மி மேம் விக்கியோடையும், ஷபானா டாலியோடையும், தங்கதுரையானாவும் சுந்தரி அக்காவும் பேர் ஆயிருக்காங்க. யாரெல்லாம் என்ன மாதிரியே இந்த வார எபிசோட பார்க்கறதுக்கு ரொம்ப எக்ஸைட்டடா காத்துக்கிட்டு இருக்கீங்க? கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நான் படிக்க ஆர்வமா இருக்கேன். வேறொரு வீடியோல திரும்பவும் மீட் பண்ணலாம். Until then, it's bye from Jemima. Take care.